அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் யூசுப் விழுப்புரத்திலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, கான்பாய் சுன்னத்து ஜமாத்தை சேர்ந்த இமாம் இதை அனுப்பியிருக்கிறார், இதற்கு விளக்கம் தரவும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, ஒரு பெரிய ஒரு டெக்ஸ்ட்டை என்ன செஞ்சிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. அதில் சுன்னத்து ஜமாத்தை சேர்ந்த மௌலவி, அவங்க ஒரு மௌலவி, அவங்க என்ன போட்டிருக்கிறாங்கடா, மௌலவி பேர் என்ன அப்படின்டா எம் முகமது ஹுசைன் ரசாதி விழுப்புரம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. சிறுவர்களின் இமாமத் நவீன தௌஹீத் உருவாக்கி வைத்த குழப்பம் அப்படின்னு போட்டு, சிறுவர்கள் தொலை வைப்பது தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளித்துள்ளார்கள். அப்படி இருக்க அதை யார் தடை செய்ய முடியும்? இதுதான் நவீன தௌஹீத் மக்களின் குற்றச்சாட்டு. அவர்கள் முன்வைக்கும் அந்த ஹதீஸின் சாராம்சம் தவறாக விளங்கப்பட்டுள்ளது, அதாவது விளக்கப்பட்டுள்ளது. அந்த ஹதீஸ் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸை போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு 6-7 வயசு சிறுவர் வந்து என்ன செய்வாங்க, தொழுகை வைப்பாங்க, அவங்களுடைய பின்புறம் தெரியும். அப்போ அதில் ஒரு பெண் என்ன செய்வாங்க அப்படின்ட்டா ஒரு சட்டையை என்ன செய்வாங்க, வாங்கி கொடுப்பாங்க. அது நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி வந்து புகாரில் வந்து 4302வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸையும் போட்டுட்டு இது வந்து ஒரு நிர்பந்தமான நிலையில் அனுமதி தவிர பொதுவான அனுமதி இல்லை. ஒரு நிர்பந்தமாக இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம், பொதுவான அனுமதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தொழுகை வைக்கலாம், சிறுவர்கள் தொழுகை வைக்கலாம் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க. ஹதீஸ் இருக்கிறனால ஒத்துத்தானே ஆகணும். அதாவது புதிதாக இஸ்லாத்தை தழுவிய அந்த சின்னஞ்சிறு சஹாபி அவர்கள் இஸ்லாத்தை தழுவும் முன்னரே குர்ஆன் ஆயத்துகளில் மனனம் செய்திருந்தார். அவருடைய இனக்குழுவில் வேறு எவரும் குர்ஆனை பற்றி அறவே அறிவில்லாமல் இருந்தனர். வெகு அண்மையில் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு புதிதாக இஸ்லாத்தை தழுவிய அவர்களின் அந்த செய்தி ஏனைய மக்களுக்கு பொருந்தி வராது. ஏனென்றால் தொழுகை வைப்பதற்கு பல்வேறு விஷயங்கள் தகுதிகளாக சுன்னாவில் சொல்லப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸை என்ன செய்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. அந்த ஹதீஸை பொறுத்தளவுக்கு அந்த ஹதீஸ்லேயே தெளிவான செய்திகள் தான் வருது. என்ன வருது அப்படின்ட்டா, அபு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் அப்படின்னு அந்த ஹதீஸை போட்டிருக்கிறாங்க. அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் கூறினார்கள், இனத்தாருக்கு அவர்களின் அல்லாவின் வேதத்தை அதிகமாக ஓதுகிறவர், அதில் முன்னணியில் இருப்பவர் தொழுக வைக்கட்டும். அதாவது தொழுக வைக்கிறதுக்கு முதல் தகுதியாக ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடியது என்ன, ஒரு இனத்தவர்களில் வந்து குர்ஆனை அதிகமாக தெரிந்தவர்கள் அவங்க தொழுக வைக்கட்டும். வேற ஒரு ரிவாயத்தில் வந்து நபிமொழியையும் அறிந்தவர் அப்படின்னு வருது. சரி, குர்ஆனை அறிந்து கொள்வதில் சமமாக இருந்தால் அப்போ அவர்களில் வந்து ஹிஜ்ரத்தில் முந்தியவர்கள் அவர்களுக்கு தொழுக வைக்கட்டும். இப்போ குர்ஆனை அறிந்தவர்களை சமமாக இல்லை, குர்ஆனை அறிந்தவரில் ஒரு 10 வயசு சிறுவர் ஹாஃபிலாக இருக்கிறாங்க, குர்ஆனை அறிந்து வைத்திருக்கிறாங்க, தொழுகை முறையும் தெரிந்து வச்சிருக்கிறாங்க. மற்றவர்களுக்கு வந்து குர்ஆனை வந்து என்ன செய்யலை, ஒழுங்கான முறையில் ஓத தெரியலை அல்லது அதிகமாக தெரியலை. இப்போ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த 10 வயது சிறுவர் தொழுகை நடத்தலாமா கூடாதா?
ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் விளக்கம் என்ன? குர்ஆனை நன்கு அறிந்தவராக இருப்பாரேயானால் முன்னணியில் இருக்கக்கூடியவர் தொழுகை வைக்கட்டும். ரெண்டு பேரும் சமமாக இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் குர்ஆனை முடிச்சிருக்கிறாங்க. ஒரு 10 வயசு ஆள் குர்ஆனை முடிச்சிருக்கிறாரு, அதே மாதிரி ஒரு 20 வயசு ஆள் குர்ஆனை முடிச்சிருக்காருன்னா இப்போ 20 வயசுக்கு முன்னுரிமை வந்துடும். ஆனால் ரெண்டு 10 வயசு உள்ளவங்க குர்ஆனை முடிச்சிருக்கிறாங்கன்னா அடுத்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஹிஜ்ரத் செய்தவர்களில் முந்தியவரை பாருங்க அப்படிங்கிறாங்க. அதுலேயும் சமமாக இருந்தால் அதில் பெரியவர் இமாமத்து செய்யட்டும் அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ இதுலேயே விளங்குது, குர்ஆனை நன்கு அறிந்தவர்கள் தான் முதல் தகுதி அப்படிங்கிறது விளங்குது. ஆனால் இவங்க மதுஹபு கிதாபுங்கிற பேரில் வந்து அதை பின்னாடி எழுதுறாரு, எங்களுடைய மதுஹபு இமாம்கள் எவ்வளவு ஆய்வு செய்து எப்படி சட்டங்களை தொகுத்து வச்சிருக்கிறார்கள், இவர்கள் என்ன இப்படி செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. சரி, அது வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து போட்டுட்டு படிப்பினை அப்படின்னு போட்டிருக்காங்க. இமாமத்துக்கான தகுதிகள் என்பது குர்ஆனை அதிகமாக அறிந்திருப்பது மட்டுமல்ல. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, குர்ஆனை அதிகமாக தெரிஞ்சிட்டா போதும், சமமாக இருந்தால் தான் வேற ஆளுங்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கண்டா, அதிகமாக அறிந்திருப்பது மட்டுமல்ல, சுன்னாவையும் அறிந்திருப்பது, ஹிஜ்ரத்தில் முந்தியிருப்பது, மேலும் பெரியவராக இருப்பது, இது எல்லாமே சமமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான். குர்ஆனை அறிந்தவர்கள் ரெண்டு பேரும் சமமாக இருக்கிறாங்க, அப்போ ஹிஜ்ரத்தை பார்க்கணும், ஹிஜ்ரத்திலையும் சமமாக இருக்கிறாங்க, அப்போ பெரியவர்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது எப்போ தான் சமம் என்று வந்தால் தான். சமம் இல்லாத நிலையில் இருக்குமேயானால் குர்ஆனை யார் நன்கு அறிந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அடுத்து வந்து என்ன செய்றாங்கன்னா, குர்ஆனை அறிந்திருப்பது சுன்னத் விசையில் சமமாக இருப்பின் வயதையும் கணக்கில் கொள்ள வேண்டும் என்ற போதனை முக்கியத்துவம் வாய்ந்தது. குர்ஆனை அறிந்ததில் ஒருவர் தான் கரெக்டாக இருக்காருண்டா அவருக்கு தான் முக்கியத்துவம், சுன்னாவை அறிந்திருக்காருண்டா அவருக்கு தான் முக்கியத்துவம். அதுக்கப்புறம் தான் என்னது வயசை பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. வெகு சிறு அதாவது வெகு சிறு வயதில் இருப்பவர் தொழுகை உள்ளிட்ட காரியத்தில் பெருத்த பிழை செய்யக்கூடும், அது பின்பற்றுவோரின் தொழுகைகளையும் பால்படுத்திவிடும் என்ற அச்சத்தின் பேரில் அவரை தவிர்த்து தகுதி வாய்ந்த பருவமடைந்தவரை தேர்ந்தெடுப்பதே சரியானது. அதாவது குர்ஆனை வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க, ஓதுறாங்கன்னா தொழுகவும் தெரியல ஒன்றும் தெரியல, அந்த மாதிரியான ஆட்களை வந்து என்ன செய்யக்கூடாது, தொழுக வைக்க சொல்லக்கூடாது. தொழுக வைக்கவும் தெரியும், குர்ஆனே நன்கு ஓதுறாரு அப்படின்ட்டு அவருக்கு என்ன செய்யணும், முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தான் நம்ம சொல்கிறோம். இவர் விளங்காமல் என்ன செய்கிறாரு, பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொன்னதாக ஒரு செய்தி, அபுதாபுல வரக்கூடிய ஒரு செய்தியை போடுறாங்க. என்ன போடுறாங்கண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்க கலக்கத்தில் உள்ளவர் மற்றும் தொடர் சிறு தொடக்க உள்ளவர் பின்னால் தொழாதீர்கள். இது சிறுவர்களுக்கு சொன்னதில்லை, பெரியவர்களுக்கு சொன்னதுதான். எப்போ பார்த்தாலும் தூங்கி விழுந்துகிட்டே இருக்கிறாங்க, அவர் பின்னாடி நின்று தொழுகாதீங்க. சிறு தொடக்கண்டா காற்று போய்கிட்டே இருக்குது, காற்று போய்கிட்டு இருக்கக்கூடியவர் வந்து அது ஒரு நோயாக இருக்குமே ஆனால் அதில் பிரச்சனை இல்லை, அது வேற விஷயம். அந்த மாதிரி சிறு துறக்குண்டா அந்த மதி வெளியாகிறது, அதே மாதிரி காற்று வெளியாகிறது, இந்த மாதிரி இருக்கா இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர் பின்னாடி தொழாதேன்னு சொன்னார்கள்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது சின்ன பிள்ளைக்கு சொன்னதில்லை, பெரிய ஆளுக்கும் அதான் சட்டம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அது போட்டுட்டு போடுறாங்க. இந்த அடிப்படையில் தான் சிறுவர்கள் தம்முடைய பிராயத்தின் காரணமாக மேற்படி குறைபாடு உள்ளவர்களாக இருந்தால் அதை பற்றி அக்கறையற்றவர்களாகவோ அல்லது அவற்றை பற்றி சொல்ல தெரியாதவர்களாக இருப்பார்கள். அப்படியாப்பட்ட சின்ன பிள்ளைகள்லாம் யாரும் தொழுகை வைக்க சொல்றதில்லை. தொழுகை வைக்க சொல்லக்கூடியவர்கள் தொழுகையை நன்கு அறிந்த, தொழுகை எப்படி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை எப்படி தொழுதார்கள் என்று தெரிந்த, குர்ஆனை நன்கு மனனம் செய்து அறிந்தவர்கள் தான் தொழுகை வைக்கிறார்களே ஒழிய ஒன்றும் தெரியாதவர்களை கொண்டு போய் இமாமத்தை நிப்பாட்டுவாங்க. இவர் என்ன செய்கிறார், இந்த அவங்க அந்த ஆலிம் என்ன செய்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு அள்ளி விடுறாங்க. எனவே சிறுவர்களை தவிர ஏனையோர் இருக்கும் நிலையில் பருவமடைந்த மக்களை இமாமாக்குவதுதான் முறையானது. சிறுவர் இருக்கிறாங்க, பருவடைந்த இருக்கிறாங்க, பருவமடைந்தவர்கள் நன்கு தெரியும்னா அவங்கள தொழுகை வைக்க சொல்லிட வேண்டியதுதான். அதான் இறை அச்சத்துக்கு நெருக்கமானது என்ற கருத்து ஃபிக்ஹு கலை இமாம்களால் விளக்கப்பட்டிருக்கிறது. ஃபிக்ஹு கலை இமாம்கள் யாரு? இந்த மதுஹப் இமாம்களை பற்றி சொல்கிறாங்க. பின்னுரைன்னு போட்டு ஒரு சில செய்திகளை சொல்கிறாங்க. குர்ஆன் ஹதீஸ் சட்ட மூலாதாரங்களை அலசி ஆராயப்பட்டு துவக்கம் மற்றும் அதனை அடுத்த ஆண்டில் வாழ்ந்த முன்னோடி சட்டவியலாளர்கள் ஃபிக்ஹு இமாம்கள் முழுமையான சட்ட தீர்வுகளை வழங்கியிருக்கிறார்கள். பின்னர் அவர்களின் மாணவர்கள் மற்றும் அடுத்த தலைமுறை மாணவர்களான சட்ட மேதைகள் குழு குழுவாக செயல்பட்டு பல நூற்றாண்டுகளாக இந்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு அவ்வப்போது ஏற்பட்ட சிக்கல்களுக்கு பிரச்சனைகளுக்கு மார்க்க சட்ட தீர்வு கண்டிருக்கிறார்கள். அவைதான் ஃபிக்ஹ் மதுஹப் நூல்கள் என்று அறியப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. கீழே நம்ம மதுஹப் சட்டத்தை போட்டிருக்கிறோம். அதை விளக்கும் போது என்ன பெரிய சட்ட ஞானத்தை கரத்தி குடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு போயிடும். நவீன தௌஹீத் மக்களின் சட்ட அணுகுமுறை கட்டுப்பாடற்றது. கடந்த நூற்றாண்டில் தான் குர்ஆன் ஹதீஸ் கண்டுபிடிக்கப்பட்ட மனநிலையில் உள்ள இவர்கள் ஃபிக்ஹ் மதுஹப் எனும் இஸ்லாமிய சட்டவியல் துறையை களங்கப்படுத்துவதையே முழு குறிக்கோளாக கொண்டுள்ளார்கள். அது களங்கப்பட்டு இருக்கிறது தான் சொல்கிறோம், நம்மளாக போய் களங்கப்படுத்த வேண்டியதில்லை, அதுவே களங்கப்பட்டு தான் இருக்குது. பள்ளிவாசல்கள், இபாதத்துகள், உலமாக்கள், மதரசாக்கள் என அனைத்தையும் பாடுபடுத்தும் தீய எண்ணம் கொண்ட இவர்கள் அனைத்திலையும் தனி வழியை உற்பத்தி செய்ய முயல்கிறார்கள். அதில் ஒன்றுதான் சிறுவர்களை இமாம்களாக நியமித்து தொழுகையையும் பள்ளிவாசல்களையும் பாழாக்குவது என்ற செயல் திட்டம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ தொழுகை வைக்கிறதுக்கு நம்ம அப்படி யாரையும் என்ன செய்யல, நியமிக்கவெல்லாம் கிடையாது. 5 வயசு ஆள், 6 வயசு ஆள், பயல்கள், சிறுவர்கள் அப்படியெல்லாம் நம்ம நியமிக்கலை. ரெண்டாவது ஜமாத்தாக நடக்க வர்றாங்க அல்லது ஆளுக்க வராமல் இருக்கக்கூடிய நேரத்தில், அந்த நேரத்தில் யார் நன்கு குர்ஆனை ஓத தெரிஞ்ச, இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம மாணவர்கள்லாம் நல்ல குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக மனனம் செய்திருக்கக்கூடிய 30 ஜுஸு 30வது ஜுஸு எல்லாம் ஃபுல்லாக மனனம் செய்திருக்கக்கூடிய அல்லது அதிகமான சிறு சூறாக்களை மனனம் செய்திருக்கக்கூடிய, பெரியவர்களுக்கே தெரியாத சூறாக்களை எல்லாம் மனனம் செய்து வைத்திருக்கக்கூடிய சிறுவர்கள் இருக்கிறாங்க. தொழுகை முறையை நபி வழியில் தொழுகை முறையை நன்கு அறிந்தவர்கள் இருக்கிறாங்க. அப்போ இமாம் பள்ளிவாசலுக்கு என்று நியமிக்கப்பட்ட இமாம் வரலை அல்லது லீவுல இருக்கிறார் அப்படின்ற காரணத்தில் தான் என்ன செய்வோம், அந்த மாதிரியான வந்து குர்ஆனை நன்கு அறிந்த தொழுகை முறை தெரிந்தவர்களை என்ன செய்வோம், நம்ம நியமிப்போம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அடுத்ததாக இதில் கூடுதலாக சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்றா, இந்த மதுஹபு இமாம்கள் பெரிய சட்டக்கலை வல்லுநர்கள், ஆய்வாளர்கள் அலசி ஆராய்ஞ்சி அக்கு வேறு ஆணி வேற பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்களா இல்லையா? அதை நம்ம விளங்கிக்கொள்ள இந்த இமாமை தேர்வு செய்வதற்கு, அதாவது தொழுகை நடத்துவதற்குரிய இமாமை தேர்வு செய்வதற்கு அவங்க போட்ட நிபந்தனைகளை நீங்கள் பாருங்கள். மேலே வந்து இந்த மௌலவி வந்து என்ன செய்கிறாரு, ஹதீஸை போட்டிருக்கிறாரு. அவருக்கு மதுஹபு சட்டத்தை போட்டு விளக்கி இருந்தாருன்னா அங்கனே நாரி போயிருக்கும். அந்த துர்ருல் முஹ்தார் அப்படிங்கிற நூலில் வந்து ஹனபி மதுஹபுடைய சட்ட நூலாக இருக்கக்கூடிய துர்ருல் முஹ்தாரில் வந்து இமாமத் தேர்வு செய்யப்படுபவர் அழகிய முகமுடையவராக இருக்க வேண்டும். இமாமுக்கு முகம் எப்படி இருக்கணுமா? அழகான தோற்றமுடையவராக இருக்க வேண்டும். பின்னர் பாரம்பரியத்தால் சிறந்தவராக இருக்க வேண்டும். பின்னர் அழகான குரல் உடையவராக இருக்க வேண்டும். பின்னர் அழகான மனைவி உடையவராக இருக்க வேண்டும். அவருக்கு மனைவி அழகாக ஒரு இமாமை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சரி, நல்ல குரலுங்கிறது ஒரு இனிமையான மக்கள் தொழக்கூடிய நேரத்தில் கேட்கலாம், அதுக்கு பிரச்சனை இல்லை. அழகிய முகமுடையவராக இருக்க வேண்டும்னு போட்டிருக்கிறாங்க. அழகிய முகம் இல்லாட்டா என்னது, கேவலமா அசிங்கமா? அவர் குரல் வந்து நல்லா இருக்குது, முகம் வந்து கருப்பாக இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே, அப்படியேப்பட்டவரை இமாமை தேர்ந்தெடுக்கக்கூடாதா? அப்போ வந்து அவங்க மனைவி என்ன செய்யணுமா, அழகாக இருக்கு, மனைவி அழகாக இருக்கணுங்கிறது எந்த சட்டமும் தெரியல. பின்னர் அதிக பணம் படைத்தவராக இருக்க வேண்டும். அதிக பணம் படைத்தவராக இருந்தால் இருக்க வேண்டும் என்றால் உங்களை யாரையாவது இமாமை தேர்ந்தெடுக்க முடியுமா? நீங்கள் யாராவது இமாமாக வர முடியுமா? நீங்களே அந்த சம்பளத்திற்கும் சம்பளத்துக்கு மேலே வரக்கூடிய அந்த கிம்பளத்திற்காக வந்து என்ன செய்யறீங்க, வேலை செய்கிறீங்க. அது தப்புன்னு நம்ம சொல்லலை. சம்பளம் தாராளமாக என்ன செய்யலாம், அவருக்கு உண்டான ஊதியத்தை கொடுக்கலாம். ஆனால் வசதி படைத்தவராகவும் பெரும் பணம் படைத்தவராகவும் பதவி உடையவராகவும் தான் இருக்க வேண்டும் என்றால் யாரையும் என்ன செய்ய முடியாது, இமாமாக தேர்ந்தெடுக்க முடியாது. அப்புறம் அதிக தூய்மையான ஆடை அணிந்தவராக இருக்க வேண்டும். அதில் என்ன செய்கிறாங்க, ஆடையில் வந்து நல்ல முழங்காலுக்கு கீழே ஜிப்பாவை போட்டு மூடு மூடுன்னு தான் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அடுத்து அவரது தலை பெரிதாகவும், தலை ஏன் பெருசாக இருக்கணும், உறுப்பு சிறியதாகவும், என்ன உறுப்புன்னு தெரியல, உறுப்பு சின்னதாகவும் தான் என்ன செய்யிருக்காங்க போட்டிருக்காங்க. தலை பெருசாக இருக்கணும், உறுப்பு சிறுசாக இருக்கணும், அவருடைய மனைவி அழகாக இருக்கணும். இதெல்லாம் இமாமை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உண்டான தகுதியா? இதில் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாங்களா குர்ஆன் ஓதப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்களா? குர்ஆனை அதிகமாக தெரிந்தவர்னு சொல்லியிருக்கிறாங்களா? மேலே ஹதீஸை போட்டார்ல இந்த மௌலவி. இப்போ துர்ருல் முக்தாரில் வந்து ஹனஃபி மதுஹபுடைய சட்ட நூலாக இருக்கக்கூடிய துர்ருல் முக்தாரில் தான் இந்த சட்டம் வருது. இதில் குர்ஆனை நன்கு அறிந்தவராக இருக்க வேண்டும். ஹிஜ்ரத்தில் சமமானவர்களாக இருந்தால் என்ன செய்யணும், குர்ஆனை நன்கு அறிந்ததில் சமமாக இருந்தால் ஹிஜ்ரத்தை பார்க்கணும், ஹிஜ்ரத்தில் சமமாக இருந்தால் வயதில் பெரியவரை பார்க்கணும்னு மேலே ஹதீஸை போட்டிருக்கிறாங்களே. இதில் வந்து அப்படியா போட்டிருக்கிறாங்க. இமாமத் தேர்வு செய்யப்படுபவர் அழகிய முகமுடையவராக இருக்கணும், அவருக்கு அழகான முகமாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவர் தலை பெருசாக இருக்கணும்னு போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு நியமிக்கப்படக்கூடிய அமீர் வந்து சுருங்கிய திராட்சை போன்ற தலையுடைய அந்த மாதிரியாக இருந்தாலும் அவரை நீங்கள் என்ன செய்யுங்க, இமாமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க அப்படின்னா ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம குர்ஆன் வசனத்தை ஓதி சிறுவர்கள் தொழுக வச்சா தொழுகலாம் நம்ம சொல்கிறோம். இவங்க வந்து அதே ஹனஃபி மதுஹபினுடைய சட்ட நூலாக இருக்கக்கூடிய துர்ருல் முக்தாரில் வந்து தொழுகையில் பாரசி மொழியில் ஓதினாலோ அல்லது தௌராத் இஞ்சிலே பைபிளில் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடை ஓதினாலோ அதை கதை பகுதியாக இருந்தால் தொழுகை பாழாகிவிடும். கதைகளாக இருக்கிற மாதிரி இருந்துச்சாங்க தொழுகை பாழாகிவிடும். போதனைகளாக இருந்தால் தொழுகை கூடும். எப்படி தொழுகை பாழாகாதுன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்போ பைபிளை படித்தாலும் என்ன செய்யும், நம்ம தொழுகலாம். பைபிளில் வந்து பழைய ஏற்பாடையோ புதிய ஏற்பாடையோ நம்ம என்ன செய்யலாம், படித்து கூட தொழுக வைக்கலாம். அதில் வந்து கதை சொல்கிற மாதிரி இருக்கக்கூடியதை சொல்லக்கூடாது, போதனையாக உள்ளதை சொல்லலாம். அல்லது பாரசி மொழியில் என்ன செய்யலாம், நம்ம தொழுக வைக்கலாம் அப்படின்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்களே. இதுதான் இவங்க வச்சிருக்கக்கூடிய மதுஹபு. ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுகையை முடிக்கும் போது என்ன செஞ்சுருக்கிறாங்க, ரெண்டு பக்கம் சலாம் கொடுத்துருக்குறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் சலாம் கொடுக்குறத ரசூல்லா வழிமுறையாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு பாருங்கள். அதே வந்து துர்ருல் முக்தார் தான். இந்த துர்ருல் முக்தாரை மட்டும் தமிழில் மொழிபெயர்த்து வெளியே விட்டாங்கண்டா இந்த ஹனஃபி மதுஹபை என்ன செஞ்சிடும், காணாமல் போயிடும். அதில் சொல்கிறாங்க, தொழுகையை முடிக்கும் போது, அதாவது சலாம் கொடுப்பதற்கு பதிலாக தொழுகையில் செய்யக்கூடாத செயலை செய்தோ அல்லது பேசக்கூடாத பேச்சை பேசியோ அல்லது தனக்கு விருப்பமான செயலை ஏதாவது ஒரு விதத்தில் செய்தோ தொழுகையை விட்டு வெளியேறலாம். உடனே எழுந்து வேறு கடமையான அல்லது உபரியான தொழுகையில் ஈடுபடுதல். அதாவது தொழுது அத்தையாத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி டப்புன்னு எழுந்திரிச்சு போய் என்ன செஞ்சிடணும், சுன்ன தொழுதுறணும். அப்படி தொழுதால் என்ன செய்யும், அந்த தொழுகை சேரும், அந்த தொழுகையை முறிக்கலாம். அல்லது வந்து ஹா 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 அப்படின்னு சொல்லி என்னது சத்தமாக சிரிச்சோம்டா அப்படி சிரித்து கொள்ளலாம். அல்லது வேண்டுமென்றே காற்று விடுவது, டமார்னு விட்டுற வேண்டியதான், முடிஞ்சு போச்சு. அப்படி செஞ்சாலும் தொழுகை கூடும். பேசுவது அல்லது அப்படியே எழுந்து சென்று விடுவது, யாருக்காவது சலாம் சொல்வது, இது போன்ற செயல்களை செய்து தொழுகையை விட்டு வெளியேறி கொள்ளலாம். அப்போ தொழுகையை சலாம் கொடுக்கறது ரசூல்லா காட்டிய வழிமுறை. சலாம் கொடுக்காமல் எப்படி வேண்டாலும் தொழுகையை முறிக்கலாம், பேசலாம், திடீர்னு எழுந்திரிச்சு போயிடலாம், டமார்னு காற்றை விட்டுறலாம், அல்லது வந்து என்னது அஹஹா அப்படின்னு சிரிக்கலாம், என்னத்தை செஞ்சாலும் தொழுகையை முறிச்சுக்கிறலாம் இப்படிங்கிற ஒரு சட்டத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து இந்த சிறுவர்களை இமாமா, சிறுவர்ண்டா ஒன்றும் அறியாதவர்களை இமாமா நியமிக்கக்கூடாது. நன்கு அறிந்தவராக இருந்தால், மார்க்கத்தை தெரிந்தவராக, நபி வழியை அறிந்தவராக, குர்ஆன் ஹதீஸை மனனம் செய்தவராக, குர்ஆன் வசனங்களை மனனம் செய்தவராக, தொழுகை முறை தெரிந்தவராக, 10 வயதில் ஒருவர் இருக்கிறாரு, அவருக்கு தான் நல்லா தெரியும்னா அவரை தலைமை ஏற்று தொழுகை நடத்துவதில் தவறு கிடையாது, தாராளமாக செய்யலாம். ஆனால் வந்து என்னது, அது வந்து ஒரு எமர்ஜென்சியான ஒரு நேரம் தான். அப்படி யாரும் நம்ம செய்யறது இல்லை. பள்ளிக்கென்று ஒரு இமாமை ஏற்படுத்தியிருக்கிறோம். ரெண்டாவது, இவங்க வந்து மதரசாக்குள்ள ஓதிட்டு வெளியே வராங்களே, மௌலவியால வெளியே வராங்களே, அவங்கெல்லாம் என்ன பெரிய வந்து 35 வயசு 40 வயசுல வெளியே வராங்க, பருவம் அடைந்து தான் வராங்க. அப்படித்தான் எல்லாரும் இருக்கிறாங்க. பருவம் அடைந்தவர்களாக தான் இமாம்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இமாம் வரல, வெளியே போயிட்டாரு, ஊருக்கு போயிட்டாரு, அல்லது காய்ச்சல் உடம்பு சரியில்லை, வர முடியலை. அப்போ அந்த நேரத்தில் ஒரு சின்னவருக்கு தான் என்ன செய்யுது, ஒரு 10 வயசு சிறுவருக்கு தான் குர்ஆன் இருக்கிறாரு, அவருக்கு தான் தொழுகை வைக்க தெரியும், அவருக்கு தான் முறையாக குர்ஆனை ஓத தெரியும்னா அவரை தொழுகை வச்சு தொழுகிற தவறு இல்லையே, அதைத்தானே நம்ம சொல்கிறோம். அதனால் பெரியவர்கள்லாம் விட்டுருங்க, வெறும் சிறுவர்களாக நியமிங்கன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம சொல்லாத விஷயத்தை என்ன செய்கிறாரு, சொல்கிறாரு. ஆனால் மதுஹபுகள் என்ன செய்கிறாங்க, குண்டக்க மண்டக்க ஏருக்கு மாறாக என்ன செஞ்சுருக்காங்க, எழுதி வச்சிருக்கிறார்கள். அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யணும், அறிந்து கொள்ளணும்.